வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்
நாம் தமிழர் கட்சியின் அண்ணன் சீமானுக்கு தேர்தல் சின்னமா வேல் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கீடு செய்ய வாய்ப்பு இருப்பதா வந்து தகவல் பரவிக்கிட்டு இருக்குது. ஆனா தேர்தல் ஆணையத்தினுடைய வலைதள பக்கத்துல இருக்கக்கூடிய தேர்தல் சின்னங்கள்ல அந்த ஃப்ரீ சிம்பிள்ஸ் சொல்லப்படக்கூடியதுல வேல் சின்னமே இல்லை அப்படிங்கிறப்ப அந்த சின்னத்தை எப்படி வந்து சீமான் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்குது. இதற்கு தேர்தல் ஆணையம் தரப்புல இருக்கக்கூடிய தேர்தல் சின்னம் ஒதுக்கீடு சட்ட விதிகள்ல ஒரு அங்கம் என்ன சொல்லுது அப்படின்னா, மனுதாரர் வந்து ஒரு குறிப்பிட்ட சின்னங்களை வந்து மாதிரியை கொடுத்து இந்த மாதிரியான சின்னங்கள் எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதை வந்து தேர்தல் ஆணையம் பரிந்துரை செய்து அப்படிப்பட்ட சின்னத்தை கேட்கக்கூடிய மனுதாரருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு அந்த விதி சொல்லுது. அதன் அடிப்படையில் சீமான் தனக்கு வேல் சின்னத்தை ஒதுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறார் தேர்தல் ஆணையிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா வேல் சின்னம் மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்து விட்டால் அது மிகப்பெரிய வெற்றி சின்னமாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா தமிழர்களின் கடவுளாக, தமிழர்களின் மூதாதையாக இருக்கக்கூடிய தமிழ் கடவுள் என்று அறியப்படக்கூடிய முருகப்பெருமானோட வேல் அதை வந்து நாம் தமிழர் கட்சி சின்னமா எடுத்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கு. அடிப்படையிலேயே பார்க்கும்போது அண்ணன் சீமான் மிகப்பெரிய முருக பக்தர். இதற்கு முன்னாடி இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம் சீமான் அவர்களுக்கு கிடைக்கும் போது கூட அவர் கேட்ட சின்னம் எது அப்படின்னா சேவல் சின்னம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தார். ஆனா சேவல் சின்னத்தை கொடுக்க முடியாதுன்னு உயிருள்ள பொருட்களை நாங்க ஒதுக்க மாட்டோம் அப்படிங்கிறத ஒரு காரணமா சொல்லிட்டாங்க. இரண்டாவது முறையாக சின்னம் மாற்றப்படும் போது சீமான் கேட்டது எனக்கு மயில் சின்னத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அப்பவும் முருகனை தொடர்புடைய ஒரு சின்னத்தை தான் சீமான் கேட்டது. இதுல இருந்தே நமக்கு தெரிய வருது. அப்போதும் அவருக்கு மறுக்கப்பட்டது. தற்போது மூன்றாவது முறையாக நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் மாற்றப்படுகிறது. இந்த சமயத்துல கூட சீமான் மீண்டும் முருகன் தொடர்புடைய முருகன் கையில் ஏந்தி இருக்கக்கூடிய அந்த வேலை தனக்கு சின்னமாக ஒதுக்கணும் அப்படின்னு அவர் கோரிக்கை வைத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த கோரிக்கையை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு வேல் சின்னத்தை ஒதுக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா வேல் சின்னத்தை நாம் தமிழர் கட்சியினர் கையில ஏந்திட்டா அவங்க முன்வைக்கக்கூடிய கோஷம் வெற்றிவேல் வீரவேல் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோஷமாக இருக்கக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தோட ஒத்து போற ஒரு கோஷமாகத்தான் சிறுபான்மையினர் மக்களால, அதாவது கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் பார்ப்பாங்க. இதனால நாம் தமிழர் கட்சி கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களை ஈர்க்க முடியாது, அவர்களுடைய வாக்கை இழக்கும், இது அவங்களுக்கு பின்னடைவை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் திட்டம் போடுறதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. ஆனா அதையெல்லாம் மீறி முருகன் வந்து ஒரு இந்து கடவுள் அல்ல, அவர் தமிழர்களின் மூதாதை, நம்மளுடைய பாட்டன் என்று சீமான் தமிழக மக்கள் மத்தியில முன்னிறுத்தி இருக்கிறார். வீரத்தமிழர் முன்னணி அப்படிங்கிற ஒரு அமைப்பை தொடங்கி அது மூலமாக தமிழர்களினுடைய மெய்யியல் கோட்பாட்டை வந்து அவர் மீட்டெடுத்துக்கிட்டு இருக்கிறார். தமிழ் மொழியை மீட்சியடைய செய்கிறார். தமிழை வளர்க்கிறதுக்காக தொடர்ந்து சீமான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. தைப்பூசத்துக்கு விடுமுறை விடணும் அப்படின்னு கடுமையா போராடி அதை பெற்று தந்தவர் திரு சீமான் மட்டும்தான். இதை யாராலையும் மறுக்க முடியாது. அதே மாதிரி ஒவ்வொரு தைப்பூச பெருவிழாவையும் நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி மூலமாக வேல் வழிபாடு செய்யக்கூடியதை வந்து கொண்டு வந்தாரு. அதை காப்பி அடிச்சு தான் பாரதிய ஜனதா கட்சியினர் வேல் யாத்திரை அப்படிங்கிறத தூக்கிட்டு கிளம்புனாங்க. முருகனுக்கே ஒரு மாற்று உருவ வடிவத்தை கொடுத்தவர் சீமான். ஒரு மிகப்பெரிய ஒரு வீரனை போல, ஒரு போர் வீரனை போல சிக்ஸ் பேக்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான ஒரு சிலை வடிவத்தை அமைச்சு இதுதான் நம்முடைய முருகன், இவர் அப்படித்தான் இருந்திருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய மாற்றத்தை முருக வழிபாட்டுல ஏற்படுத்தினவர் சீமான். அப்படிப்பட்டவருக்கு வேல் சின்னம் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த சின்னமா இருக்கும், பொருத்தமான சின்னமா இருக்கும். இரண்டாம் தமிழ் சங்கம் வைத்து தமிழை காத்த, தமிழை வளர்த்த முருகப்பெருமானின் அந்த வேல் சின்னம் சீமானை தவிர வேற யாருக்குமே பொருந்தாது என்றாலும் அரசியல்ல இதை கொண்டு வரணுமா? முருக வேல் அப்படிங்கிறது வந்து ஒரு புனிதமான சின்னம். அப்படிப்பட்ட ஒரு சின்னத்தை அற்ப தேர்தலுக்காக அதை கொண்டு வந்து பயன்படுத்தணுமா? அதனால தேர்தலுக்கு இது போன்ற புனித சின்னங்களை ஒதுக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பலரோட ஒரு கருத்தாகவும் இருக்குது. அதே சமயத்தில் வேல் அப்படிங்கிறது வந்து ஆன்மீகத்தின் அடையாளம் மட்டுமல்ல, அது அறிவியலின் அடையாளம் கூட. வேல் என்றாலே வெல் என்று வெற்றி என்று தான் பொருள்படுது. அதனால் இதை கையில் ஏந்தும் போது நமக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். இந்த சின்னத்தை எப்படியாவது நம்ம கேட்டு பெறணும் அப்படிங்கிற மாதிரியும் பலர் சீமான் அவர்களுக்கு கருத்து தெரிவிக்கிறாங்க. இந்த வேல் சின்னம் ஒரு மதத்துக்கு சொந்தமான ஒரு முத்திரையா, ஒரு மதத்தை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரையா பார்க்கப்படுது. அதை தேர்தல் ஆணையம் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சின்னமா ஒதுக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே சமயத்துல ஒருவேளை இந்த வேல் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் சின்னமாக ஒதுக்கப்பட்டால் அதை தோற்கடிப்பது என்பது அந்த முருக கடவுளையே அவமதிப்பதற்கு சமம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வேல் சின்னம் மட்டுமல்ல, வேறு சில சின்னங்களையுமே வந்து சீமான் வந்து கேட்டிருக்கிறார். ஒருவேளை வேல் சின்னம் ஒதுக்கப்பட முடியாத சூழலில் இந்த சின்னங்களையாவது எனக்கு ஒதுக்குங்க அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்படி அவர் கேட்டிருக்கக்கூடிய மற்ற சின்னங்கள் என்ன என்ன அப்படின்னு பார்க்கும்போது வாழை மரம், பனை மரம், தென்னை மரம், சாட்டை, இரட்டை வாள் இது போன்ற சின்னங்களை வந்து அவர் கேட்டிருக்கிறார். இதுல வந்து பனை மரம் மிக மிக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பொருத்தமான தேர்தல் சின்னம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து பல கோடி பனை திட்டம் அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதும் கோடிக்கணக்கான பனை விதைகளை வந்து நட்டிருக்கிறாங்க. அதே சமயத்துல பனை சார்ந்த நிலம் இந்த தமிழர் நிலம், அதனால பனை சார்ந்த பொருளாதாரத்தை தான் ஆட்சிக்கு வந்தா உருவாக்குவேன் அப்படிங்கிறத செயற்பாட்டு வரைவிலேயே வந்து சீமான் கொடுத்திருக்கிறார். பனை மரத்தை வச்சு கல் இருக்கிறது, அது போல வந்து கருப்பட்டி தயாரிக்கிறது, அதை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுன்னு பனை மரத்துல பொருளாதாரம் இருக்கு, அந்த பொருளாதாரத்தை வந்து நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். சுத்தி சுத்தி சீமான் எங்க வரார் அப்படின்னா தன்னுடைய கொள்கைக்கு தொடர்புடைய ஒரு சின்னம் வேண்டும், அந்த சின்னத்தை தான் பெற வேண்டும் அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருக்கிறார். அதனால் இது போன்ற சின்னங்களை ஒதுக்க கோரி தேர்தல் ஆணையத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா இருக்குது. ஆனா தேர்தல் ஆணையம் விவசாய சின்னத்தை ஒரு நோக்கத்தோட சீமானை வந்து பலவீனப்படுத்தணும், நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை குறைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க பறிச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா நிச்சயம் மீண்டும் அவங்க ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்தணுங்கிறதுக்காகவே தான் அவங்க திட்டமிட்டு ஒதுக்குவாங்களே தவிர கண்டிப்பா நாம் தமிழர் கட்சிக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய சாதகமா இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை ஒதுக்குறதுக்கு அவங்க முயற்சி செய்ய மாட்டாங்க.
ஆனா எந்த ஒரு சின்னத்தை கொடுத்தாலும் அந்த சின்னத்தை தன் கட்சிக்கு சாதகமாக மாற்றக்கூடிய வல்லமையும் திறமையும் படைத்த ஆகச்சிறந்த தலைவரா சீமான் இருக்கிறார். அதான் இயக்குனர் பாரதி ராஜா சொன்னார், வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சீமான் ஆகச்சிறந்த வல்லவன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அது யாராலையும் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல யாராலையும் மறுக்க முடியாது.
சார், ஒரு சின்ன இப்போ இன்னும் கொடுக்கல. இப்போ புது சின்னமா
சார், அவர்கள் எந்த சின்னம் கொடுத்தாலும் அந்த சின்னத்திலே ஜெயிப்போம். இந்த புதிய சின்னத்தில் தான் சார்.
இல்லை.
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், சீமானுக்கு புல்லும் ஆயுதம்.
தேர்தல் ஆணையர் வந்து அருண் கோயல் அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய பதவியவே ராஜினாமா செஞ்சிருக்கிறார். தற்போது ராஜீவ்குமார் அப்படிங்கிற ஒரே ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி மட்டும்தான் இருக்கிறார். இப்படிப்பட்ட சூழல்ல இன்னும் 2 தேர்தல் ஆணையர்களை புதுசா மோடி தலைமையிலான கூட்டம் வந்து நியமிக்க இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியா இருக்குது. வர 15ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மோடி தலைமையிலான ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அந்த கூட்டத்தில் புதிய தேர்தல் ஆணையர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அப்ப 15ஆம் தேதிக்கு பிறகுதான் தேர்தல் நோட்டிபிகேஷன் வரும். தேர்தல் நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு பிறகு 10 நாள் கழிச்சு தான் நமக்கு சின்னமே கொடுப்பாங்க அப்படிங்கிறது சீமான் ஏற்கனவே தெரிவிச்சிட்டார். ஏன்னா 2016 ரெட்டை மெழுகுவர்த்தி ஒதுக்கும் போதும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு 10 நாளைக்கு பின்னாடி தான் நமக்கு சின்னத்தையே கொடுத்தாங்க. 2019 நாம் தமிழர் கட்சிக்கு ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தை பறிச்சுக்கிட்டு விவசாய சின்னத்தை ஒதுக்கும் போது கூட தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு ஒரு வாரத்துக்கு பின்னாடி தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல மீண்டும் தற்போது நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்குகிறார்கள் அப்படின்னா நிச்சயமாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு எவ்வளவு தாமதம் பண்ண முடியுமோ அவ்வளவு தாமதம் பண்ணி சீமானுக்கு சின்னத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறுகள் நமக்கு தெரியப்படுத்துது. ஆனால் சின்னத்தை எவ்வளவு கடைசி நேரத்தில் கொடுத்தாலும் அந்த சின்னத்தை நான் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கையில கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சீமான் மட்டும் இல்லை, அடிமட்ட தொண்டர்களாக இருக்கக்கூடிய தம்பிமார்களும் மிகுந்த உற்சாகத்தோடு எதிர்பார்ப்போடும் காத்து கொண்டு இருக்கிறார்கள். சீமானுக்கு ஒதுக்கப்படக்கூடிய சின்னம் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மக்களும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.